நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறைவணக்கம். இன்றைக்கு திருமந்திரத்தில் பாயிரம் ஐந்தில் பாடல் எண்பத்தி ஏழு, திருமூலர் வரலாறு. அங்கி மிகாமை வைத்தான் உடல் வைத்தான், எங்கும் மிகாமை வைத்தான் உலகு ஏழையும், தங்கு மிகாமை வைத்தான் தமிழ்ச் சாத்திரம், பொங்கி மிகாமை வைத்தான் பொருள் தானுமே. இந்த பாடலினுடைய ஓசை எப்படி அழகாக ஓடுகின்றது பாருங்கள். அங்கி மிகாமை வைத்தான் உடல் வைத்தான், எங்கும் மிகாமை வைத்தான் உலகு ஏழையும், தங்கு மிகாமை வைத்தான் தமிழ்ச் சாத்திரம், பொங்கு மிகாமை வைத்தான் பொருள் தானுமே. இதில் இந்த உலகத்தை படைத்த இறைவன், இந்த உலகத்திற்குள் மனிதரை படி படைத்த இறைவன், அந்த மனிதர்கள் மூலமாக சாத்திரங்கள், அறிவு நூல்கள் போன்ற வேத நூல்களை படைத்த இறைவன் எல்லாவற்றையும் அளவோடு படைத்ததாக இங்கே திருமூலர் கூறுகின்றார். அதேபோல் உலகை படைத்த இறைவன் கூட அந்த உலகத்தையும் அளவோடு படைத்திருக்கின்றான். எப்படிப்பட்ட அதிசயம் பாருங்கள், யோசித்து பாருங்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதனுடைய உடலில் வெப்பம் இருக்கின்றது, உலகத்தில் வெப்பம் இருக்கிறது, இந்த உடல் உலகத்தில் தோன்றிய உயிரினங்களுக்கும் வெப்பம் இருக்கிறது. அப்போ இந்த உடலுக்குள், ஒவ்வொரு மனிதனுடைய உடலுக்குள்ளும் வெப்பம் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் வெப்பம் மாறுபட்டு இருக்கலாம் அல்லவா? ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த தன்மை, வெப்பத்தன்மை மாறுபட்டு இருக்கலாம் அல்லவா? அதிகமாக இருக்கலாம் அல்லவா? ஆனால் அதை கூட அளவாக படைத்தான் இறைவன். எப்படி பாருங்க, உலகத்தினுடைய பூமியினுடைய வெப்பநிலை நூத்தி பத்து டிகிரி கூட போகலாம் ஃபாரன்ஹீட்டாக. ஆனால் நம்முடைய உடலுக்குள் இருக்கக்கூடிய வெப்பநிலை எப்படி அளவாக இருக்கிறது? இது அதிசயம் அல்லவா? நினைத்து பாருங்கள். நம்மை சுற்றி நூத்தி பத்து டிகிரி, நூத்தி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் அடிக்கிறது. ஆனால் நம்முடைய உடல் உள்ளே இருக்கக்கூடிய வெப்பநிலை தொண்ணூத்தி எட்டு புள்ளி நான்கு ஃபாரன்ஹீட்டாக இருக்கிறது. இது எவ்வளவு பெரிய அதிசயம் பாருங்கள். எப்படி அது அதிகமாகாமல் இருக்கிறது? அதுதான் இறைவன் படைப்பு என்று ஆச்சரியப்பட வைக்கிறார் நம்மை திருமூலர். அப்போ இறைவனுடைய படைப்பு அதை கட்டுப்பாடா எல்லாவற்றையும் மிகாமல் ஒரு கட்டுப்பாட்டிலேயே படைக்கின்றார் பாருங்கள். உலகத்தினுடைய வெப்பநிலையும் கூடாமல், ஏனென்று சொன்னால் நேரடியாக சூரிய கதிர்வீச்சு நம்மை பூமியை தாக்கினால் வெப்பம் தாங்க முடியாத அளவிற்கு இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனையும் எரிந்து போகும், சாம்பலாகி போகின்ற அளவிற்கு வெப்பம் உள்ளே வரும். ஆனால் இறைவன் என்ன செய்கின்றான் பாருங்கள், அதையும் மிகாமல் ஓசோன் என்ற ஒரு படலத்தை மேலே பரவ விட்டு பூமியை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசமாக அந்த ஓசோன் படலம் பாதுகாத்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் என்னாவது, இந்த சூரிய கதிர்வீச்சுக்கள் தடுக்கப்பட்டு ஒரே சீரான வெப்பம், மிகாமல் வெப்பம் வருவதாக சொல்கின்றார். எவ்வளவு அதிசயம் பாருங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த உலகை படைத்த இறைவன் அந்த உலகத்தையும் எவ்வளவு வேணாலும் படைச்சிடலாம், ஆனால் அதையும் அளவோடு ஏழாக படைத்திருக்கின்றான். பூமியிலே மனிதன் வாழக்கூடிய அளவிற்கு வெப்பத்தை படைத்துவிட்டு மற்ற கிரக மற்ற உலகங்களை ஏழு உலகமாக அதை அதுவும் அளவோடு படைத்து வைத்தான். அதோடு மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளும் கட்டுப்பாடோடு இருக்கின்றவாறு அங்கே இருக்கக்கூடிய தமிழ் சாத்திரங்களையும் தமிழ் நூல்களையும் கற்பாரின்றி வீணாக போகக்கூடாதல்லவா, எனவே அதனையும் அளவோடு படைக்க வைத்தான். திருமந்திரத்தையும் என்னை மிக அளவோடு படைக்க வைத்த இறைவன் என்று கூறி அதற்குள்ளே இருக்கக்கூடிய பொருளையும் அளவோடு, ஏனென்றால் புரிய வேண்டும் அல்லவா, படிக்கின்ற மனிதர்களுக்கு புரிகின்ற அளவுக்கு அதையும் அளவோடு படைக்க வைத்தான் என்று வியந்து வியந்து இறைவனுடைய படைப்பை வியந்து திருமூலர் இங்கே பாடுகின்றார். நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம்.